ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்த்து தமிழ்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணலாம். ஸோ முதல் கொஷின், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர்? விடை கா சச்சிதானந்தன். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர்? விடை ரா இளங்குமரனார். சிந்துவுக்கு தந்தை என்று பாராட்ட பெற்றவர்? விடை பாரதியார். தமிழில் வசன கவிதைகளை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர்? பாரதியார். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் யார்? பாரதியார். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உறுதுயிர் அலமரல் நோக்கி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை முல்லைப்பாட்டு. தாவரங்களின் அடிப்பகுதியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளில் கொம்பின் பிரிவு எது? விடை கிளை. இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் உடையவர் யார்? விடை திருவிக்கா. பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கா அப்பாதுரையார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இந்த கூற்றுகளுக்கு உரியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தனிப்பாடல் திரட்டு. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? விடை முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை நப்பூதனார். முல்லை நிலத்துக்குரிய பெரும்பொழுது எது? விடை கார்காலம். பிராணரசம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை உயிர்வளி. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாரதியை பாராட்டியவர் யார்? விடை பாரதிதாசன். பொன் வணிகனாரின் ஊர் எது? விடை காவிரி பூம்பட்டினம். உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவமாகும் என்று கூறியவர் யார்? விடை தண்டி. எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் டேஷ் என்கிறோம். விடை இணை ஒப்பு. முப்பழமொடு பால் அன்னம் முகம் கடுந்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடும்பசியும் ஆகும்தானே என்று கூறும் நூல் எது?
விடை விவேக சிந்தாமணி. புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை மா ராமலிங்கம். எழில் முதல்வனுடைய இயற்பெயர் தான் மா ராமலிங்கம். ஸோ அவருடைய புதிய உரைநடை நூலுக்காக தான் சாகித்ய அகாடமி விருது பெற்றார். ஓ ஓதல் வேண்டும் அளபெடையின் வகை என்ன? விடை செய்யுளிசை அளபெடை. அதிவீரராம பாண்டியர் இயற்றிய நூல்களில் பொருத்தமற்றது காண்க. விடை அபிராமி அந்தாதி. மெத்த வணிகலன் எனும் தொடரில் தமிழழகினார் குறிப்பிடுவது? வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். மலைபடுகடாம் என்ற நூல் எத்தனை அடிகளை கொண்டது? ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள். கூத்தராற்றுப்படை என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? விடை நன்னன். புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? விடை பா சிங்காரம். தொங்கான் என்பது எதை குறிக்கிறது? விடை கப்பல். புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம் எது? விடை புயலிலே ஒரு தோணி. டேஷ் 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 இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய் என்று வள்ளுவர் எதனை கூறுகிறார்? விடை காமம், வெகுளி, மயக்கம். சாரை பாம்பு சொல்லுக்கான தொகையின் வகை எது? விடை இரு பெயரொட்டு பண்பு தொகை. காலம் கறந்த பெயரெச்சம்? விடை வினைத்தொகை. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? விடை பிறருக்கு உதவுதல். திருவிளையாடற் புராணத்துடன் பொருத்தமற்றது காண்க. விடை வஞ்சி காண்டம். காலின் ஏழடி பின் சென்று என விருந்தினரை வழி அனுப்பும் தமிழரின் இயல்பை குறிப்பிடும் நூல் எது? பொருணராற்றுப்படை. மகிழி என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை சோற்றுக்கஞ்சி. கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர்? கி. ராஜநாராயணன். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியவர்? ஔவையார். காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். உயிரினும் மேலானதாக கருதி பாதுகாக்க வேண்டியது ஒழுக்கம். சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர்?
செய்குதம்பி பாவலர். பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி அஞ்சு. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? பரிபாடல். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் சிறிய ஆக பெரியோன் தெரியேன் என்று கூறும் நூல் எது? திருவாசகம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்த ஐபிஎம் நிறுவனத்தின் கணினியின் பெயர் என்ன? வாட்சன். இலா என்ற உரையாடு மென்பொருளை உருவாக்கியது பாரத ஸ்டேட் வங்கி. ஸ்மார்ட் போன் என்பதற்கு இணையான தமிழ் சொல் திறன்பேசி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி டேஷ் திருமொழியாக உள்ளது. ஐந்தாம் திருமொழி. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார். மொழியின் வளர்ச்சி என்பது வினவுவதிலும் விடையளிப்பதிலும் கூட இருக்கிறது என்று கூறியவர் நன்னூலார். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என மாறன் பிறரிடம் சொல்வது இடவழுவமைதி. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்ற நூலகரிடம் வினவுதல் எவ்வகை வினா? கொளல் வினா. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறல் எவ்வகை விடை? உற்றது உரைத்தல். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் எவ்வகை வலுவமைதி? கால வலுவமைதி. ஒலிப்பு முறைமை அறிந்து சரியான பொருள் எழுதுக. ஊன் ஊன் மூணு சுழி இன் ஊன்னு ரெண்டு சுழியின் ஊன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான சரியான பொருள் இது. விடை உணவு இறைச்சி. மூணு சுழியின் அப்படின்னா உணவு, ரெண்டு சுழியின் ஊன்னா இறைச்சி அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் அறிக. அறு ஆறு. ஸோ அறு அப்படின்னா வெட்டுதல், ஆறு அப்படின்னா நதி. அடுத்ததாக ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை பதினொன்று. மெய்யெழுத்துக்கள் வந்து பத்து இருக்கும், ஆயுத எழுத்து ஒன்று. ஸோ டோட்டலாக பதினொன்று. எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? விடை தாய்லாந்து. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர்? John Wheeler. Kamalalayan அவர்களின் இயற்பெயர்? வே. குணசேகரன். அடுத்ததாக பொறுத்துக. தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடி சாம்பல் அறிஞர் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கிவா ஜெகநாதன். ஆன்சர் வந்து டி ஆப்ஷன். அடுத்ததாக யாருடைய படைப்புகள் உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக இருக்கின்றன? ஜெயகாந்தன். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாடியவர்? பாரதியார். வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர்? கணமுத்தையா. சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் சான்று? விடை சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர்? விடை முகமது ரஃபி. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர்? மணவை முஸ்தபா. கிறிஸ்தவ சமயத்தவரின் கலை களஞ்சியம் என்று போற்றப்படுவது? தேம்பாவணி. தேம்பாவணியின் உட்பிரிவு எது? படலம். வீரமாமுனிவர் இயற்றிய இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கம். கொக்கக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? காலமறிந்து விரைந்து செயல்படுதல். மழைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. வறட்சி, வாட்டம், துன்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. ரிவைவலிசம். விடை மீட்டுருவாக்கம். இருவர் உரையாடுவது போன்ற ஓசை? செப்பல் ஓசை. அற இலக்கியங்கள் யாவும் எவ்வகை ஓசை பெற்றவை? விடை செப்பல் ஓசை. கள்ளக்குடி மாகாவியம் நூலின் ஆசிரியர்? கண்ணதாசன். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்று கூறும் நூல்?
நற்றிணை. செய்கு தம்பி பாவலர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சதாவதானி. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை யாருக்கு கவரி வீசினான்? விடை மோசிக்கீரனார். ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டிக்காட்டும் படைப்பு எது? வேருக்கு நீர். சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர்? ம.பொ.சி. ம.பொ. சிவஞானம் அவர்களின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. பின் வருபவர்களில் யாருடைய படைப்புகள் அகலிகை ஆத்ம சிந்தனை நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன? கூப்பா ராஜகோபாலன். தவறான இணையை காண்க. தவறானது அப்படின்னு பார்த்தோம்னா பாசவர் சாலியர். எவை இரண்டையும் இடைவிடாமல் பின்பற்றுவரின் குடி உயர்ந்து விளங்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார். விடாமுயற்சி, சிறந்த அறிவாற்றல். சா கந்தசாமி அவர்களின் அனைத்துலக விருது பெற்ற படைப்பு எது? விடை சுடுமண் சிலைகள். சா கந்தசாமி அவர்களின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் எது? விசாரணை கமிஷன். பின் வருவனவற்றுள் தவறானது எது? கம்பரது காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. கம்பருடைய காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. மற்றபடி கம்பர் தேருழுந் தேரெழுந்தூரில் பிறந்தார். கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவரும் கம்பர் தான். ஸோ கம்பருடைய காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்ததாக தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் இவ்வடிகளில் தாது என்பதன் பொருள் என்ன? மகரந்தம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர்? பாரதியார். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையார் என்று கம்பர் யாரை குறிப்பிடுகிறார்? ராமன். குமரகுருபரர் எம்மொழிகளில் புலமை மிக்கவர்? தமிழ்மொழி, வடமொழி, இந்துஸ்தானி. பெண்பார் பிள்ளை தமிழுக்கு பொருத்தமற்ற பருவம் எது?
சிற்றில். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள்? குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். முல்லை நிலத்திற்குரிய மக்கள்? தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர்? நா. முத்துசாமி. பிள்ளை தமிழின் ஐந்தாம் பருவம் எது? விடை முத்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.